மயிலாடுதுறை மாவட்டம் முட்டம் கிராமத்தை சேர்ந்த ஹரிஷ் மற்றும் ஹரிசக்தி ஆகிய இரண்டு இளைஞர்கள் பிப்ரவரி பதினான்காம் தேதி சாராய வியாபாரிகளால் படுகொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவத்திற்கு தேனி முன்னாள் எம்பி ப ரவீந்திரநாத் கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருந்தார். மேலும் கொலையான இருவரது குடும்பத்தினருக்கும் தலா ரூபாய் இருபத்தைந்தாயிரம் நிதி உதவி வழங்குவதாக அறிவித்திருந்தார். இதனையடுத்து அதிமுக தொண்டர்கள், உரிமை மீட்பு குழு நிர்வாகிகள் இருவரது குடும்பத்தினருக்கும் நிதி உதவித்தொகை வழங்கினர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்தது. அதில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, இன்னும் எத்தனை காலத்திற்கு மொழி உணர்வை தூண்டி அரசியல் செய்வீர்கள்? நீங்கள் உங்கள் குடும்பத்தினர் நடத்தும் பள்ளிகளில் மும்மொழி திட்டம், அனைத்து தனியார் பள்ளிகளிலும் மும்மொழி திட்டம், ஆனால் எங்கள் ஏழை மாணவர்கள் பயிலும் அரசு பள்ளிகளில் மும்மொழி திட்டம் மறுப்பது ஏன்? ஊருக்குதான் உபதேசமா என பாஜகவினர் ஒட்டிய போஸ்டர்களில் குறிப்பிடப்பட்டிருந்தது. மயிலாடுதுறை மாவட்டம் சிங்கனோடை கிராம விவசாயிகள் பாகற்காய், பீர்க்கங்காய், சுரக்காய், கொத்தவரங்காய், புடலங்காய் உள்ளிட்ட காய்கறிகளை இயற்கை முறையில் சாகுபடி செய்து வருகின்றனர். இந்நிலையில் கிராம மக்கள் புஞ்சை நில மணல் சாரி பகுதி என்பதால் இயற்கையாகவே இந்த மணலில் அனைத்து காய்கறிகளும் நன்கு செழித்து வளர்வதோடு கூடுதல் சுவையுடன் காணப்படுவதால் இப்பகுதி விவசாயிகள் அதிக அளவில் புடலங்காய் சாகுபடியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த ஆண்டு பயிரிடப்பட்டுள்ள செடியில் ஒரு புடலங்காய் அதிகபட்சமாக எட்டு அடி நீளம் வரை வளர்வதால் சந்தையில் நல்ல விலைக்கு போவதால் இப்பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி பகுதியில் சிவகார்த்திகேயனின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் அகில இந்திய தலைமை சிவகார்த்திகேயன் நற்பணி மன்ற இயக்கத்தினர் மணல் சிற்பத்தில் அவரது உருவத்தினை செய்து அசத்தினர். மேலும் ரசிகர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு வித்தியாசமான முறையில் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.